culture, saraswati so, modern, uh, and our departmental circle, and and all our faculty members, go uh, and these uh, are the only expectations and and In

ఎలా పడిపపు డిసిప్లం పడిపు కొత్తనా ఎంకి వస్తుంది కొడుకు ము ஒரு நாலு ஏக்கரில் வேணி பண்ணியிருக்கேன் நான் இன்னும் இப்போ மாமரம் இருக்கு ஒரு ரெண்டு ஏக்கரில் மாமரம் பண்ணிட்டு தேங்காய் தேங்காய் செடி ஆனால் இது நிறைய பேர் தெரியாது நான் அமெரிக்கால இருக்கும்போது ஒரு பெரிய ரோஸ் கார்டன் நானா பண்ணியிருக்கேன் யாருடைய ஹெல்ப் இல்லை

But I will that, and I look at a satisfaction. Um, in on the money, agro tourism, money getting personal, any little and

அண்ட் அங்கே இருக்கும்போது அவங்க ஃபார்மர்ஸ் எல்லாம் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க எப்படி விவசாயம் பண்ணியிருக்காங்க அந்த நாட்டில் எப்படி ஏன்னா இந்த நாட்டில் பண்ணுறது நாங்கள் பார்த்தோம் ஸோ அந்த நாட்டில் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அதெல்லாம் பார்த்து அவங்க என்ன பண்றாங்கல்ல இந்த மாதிரி டூரிஸ்ட் நாங்கள் நாங்கள் போய் தங்கத்துக்கு இடம் வச்சிருக்காங்க அங்கே லோக்கலாக செஞ்சு சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க அப்புறம் அங்க வந்து ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட் செய்வாங்க இல்லையா ஒரு பாஸ்கெட்டோ இல்லை சின்ன சின்னது எல்லாம் டேபிள் கிளாத்ஸ் அந்த மாதிரி எல்லாம் அவங்க லோக்கலாக அவங்க செஞ்சது வந்து அவங்க டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க அது நாங்கள் வாங்கணும் ஸோ இந்த மாதிரி ஒரு காமர்ஸ் டெவலப் பண்ணிட்டாங்க ஓகே ஸோ அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் ஒரு பிஸ்னஸ் டெவலப் பண்ணிட்டாங்க ஸோ அதுக்கப்புறம் இப்போ அங்கெல்லாம் வந்து டிக்கெட் செலவு பண்ணி தான் தோட்டத்துக்குள்ள போனோம் தோட்டத்துல போன அப்புறம் அவங்க பிக்னிக் பண்ணிக்கலாம் மரத்துல காயெல்லாம் இருக்கு இல்லை அந்த காயெல்லாம் நம்ம ஃப்ரூட்ஸ் பழம் எல்லாம் வந்து நம்மளே பிரிச்சுக்கலாம் பிரிச்சுட்டு பாஸ்கெட்ல வச்சுட்டு வெளியே வரும்போது வந்து அது வெயிட் போட்டு நம்மகிட்ட காசு வாங்கிடுவாங்க அது வந்து ரொம்ப ஃபேமஸ் சப்ஜெக்ட் அந்த சீசன்ல தான் நடக்கணும் ஏன்னா அந்த ஆப்பிள் பிரிக்கிற சமயத்துல தான் நடக்கும்

जूसेस अदे लॉन्ग एंड डिकाउंटेड कामगर, अदे इम्मूले पुट्टर कामगर, इन इनफैक्ट अंग, इना आई डोंट नो कॉफ़ी क्या नसनी में का स्टेबल संदिका, आह अदे को ले के देखा, अदे भी कॉलर पे किला, बट मातृभूमि वाला नाला अंदर का ना कल्चर पाकर के, आउंगा हिस्ट्री के करके अदे वाला नाला, सो एग्रोटुर

సో ఇంటలక్షన్స్ కోటిలో నంబర్ షేర్ ఇండియా ఎవలో పన్నిటితాం అంటే 2% ఆ 2% 2% అన్న 2 నార్యే పడలా అగ్రో టూ ఇస్ ద కేటగరీ மற்ற மற்ற நாட்ல கூட एग्रीकल्चर னு சொல்லும்போது முதல்ல இந்தியால பணம் வரும் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அக்ரோ டூரிசம் ஏ இன்னும் டெவலப் ஆகலை அது இன்னும் நிறைய பண்ணலாம் நல்ல சம்பாதிக்கலாம் அதுல அந்த அந்த மணியோட அந்த காசோட நம்ம வில்லேजेस ரொம்ப முன்னேறலாம் முன்னல்ல டெவலப் பண்ணலாம் சோ ஐ ஐ கால் अपॉन தி டிபார்ட்மென்ட் ஆஃப் एग्रीकल्चर கொஞ்சம் ப்ராப்பர்ட் மெமோ த கவெர்மெண்ட் டு டிவெலப் ஆக்ரோ டூரிஸ் அம் பினெஸ் அண்ட் ஐ தேங்க் தமிழ்நாடு லீட் தான் அண்ட் நம்ம ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் கூட காமிக்கும் நம்ம வந்து இங்கே என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் பார்த்தாலே சில எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும் நான் எனக்கு கூட தேவைப்பட்டேன் சென்னையில ஃபார்ம் டேபிள் நடக்குது அப்படின்னா ஒரு பெரிய டேபிள் போட்டுட்டு ஃபார்ம்ல நம்ம ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸோட சமையல் செஞ்சுட்டு அதோட ஒரு பெரிய லஞ்சு கொடுக்குறாங்க அதுக்கு நான் நிறைய காசு போட்டு டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு வந்து இது பண்றாங்க அதெல்லாம் அதே டூரிசம்க்கு எக்ஸாம்பிள் ஏன்னா இப்போ சிட்டிஸ்ல எல்லாம் ரொம்ப பொல்யூஷனா இருக்கு ஸோ எல்லாருக்கும் வந்து அக்ரிகல்ச்சர் பார்க்கணும் செய்யணும்ன்ற என்ற ஆசை இருக்கு பயிற்சி அது எனக்கு தட் ரிமைண்ட்ஸ் மீ சில கண்ட்ரிஸ் என்ன பண்றாங்கன்னா ஆக்சுவலா அக்ரிகல்ச்சர் பண்ண விடுறாங்க అంగే అయిం అలా కొంచా స్కూల్ అదే అదర్ డిపార్ట్మెంట్స్ వందాముల సెషన్స్ ఎక్కువ என்ன செய்யலாம் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன செய்யலாம் இந்த அக்ரோ டூரிசம் பண்றதுக்கு என்னென்ன செய்யலாம் அடுத்து ஒரு கொஞ்சம் ஐட்டம்ஸ் ஓர்த்து மேடம் சப்மிட் பண்ணுங்க அது நம்ம கண்டிப்பா வந்து கவர்மெண்ட்டு கூட ஒரு அப்பீல் கொடுக்கலாம் தேங்க்யூ ஸோ மச்